அனைவருக்கும் வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல patanjali மகரிஷியின் கருணையால் நாம் தினம் ஒரு patanjali yoga சூத்திரம் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்று சமாதி பாதம் சூத்திர நம்பர் ஐம்பத்தி ஒன்று. தஸ்யாபி நிரோதே சர்வ நிரோதாத் நிர்பீஜ சமாபத்திஹி. தஸ்யாபி நிரோதே சர்வ நிரோதாத் நிர்பீஜ சமாதிஹி. அதாவது மற்ற எல்லா சம்ஸ்காரங்களையும் ஒடுக்கிய ஒரே சம்ஸ்காரமான பிரக்ஞை கூட சம்ஸ்கார சமாதியோடு நிரோதமாகி விடுவதால் தன்னிலை விட்டு மாறாத அசம்பிரக்ஞா சமாதியானது உண்டாகிறது. தஸ்யாபி நிரோதே சர்வ நிரோதாத் நிர்பீஜ சமாதிஹி. இத்துடன் முதல் பாதமானது முடிவு பெறுகிறது. இதுவரை நாம் இந்த முதல் பாதத்தில் ஐம்பத்தி ஒரு சூத்திரங்களை கண்டிருக்கிறோம். மீண்டும் நாம் மகரிஷியின் கருணையால் அடுத்த பாதமான சாதனா பாதத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.